இந்தியாவில் நவராத்திரி, தீபாவளி போன்ற ஹிந்து பண்டிகைகளால் அக்டோபர் மாதம் கொண்டாட்டங்களால் நிறைந்திருக்கும். அதேபோல சீனாவிலும் தேசிய தினம் மற்றும் இலையுதிர் கால திருவிழா கொண்டாட்டங்களும் இதே மாதத்தில்தான் நடைபெறுகின்றன. ஆனால் இதை வெறும் பண்டிகைகளாக பார்க்காமல் சந்தை விற்பனையை அதிகரிக்கும் உத்தியாக பார்க்கும் கலாச்சாரம் இரு நாடுகளிலும் நிலவுகிறது. இதனால் குறிப்பிட்ட காலத்தில் மக்களிடம் பணப்புழக்கத்தை அதிகரிக்க இரு நாட்டு அரசுகளும் பல முயற்சிகளை மேற்கொள்கின்றன. ஆனால் இந்த முறை அதற்கு பெரும் தடையாக மாறியுள்ளது ட்ரம்பின் புதிய வரி விதிப்பு. எனினும் இந்தியா, சீனா ஆகிய இரு நாடுகளும் அமெரிக்க வரி விதிப்பை கடந்து மக்களின் பொருளாதார நெருக்கடியை சரி செய்ய திட்டங்கள், வரி குறைப்பு என சில நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளன. ஆனால் அதை சிறப்பாக கையாண்டிருப்பது யார்? இந்தியாவா அல்லது சீனாவா? உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதார நாடான சீனாவிலும் நான்காவது பெரிய பொருளாதார நாடான இந்தியாவிலும் மக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க முடிவதில்லை. இதனால் மக்களின் நுகர்வை தூண்டுவதற்காக வருமான வரி விலக்கு வரம்பை உயர்த்துதல் மற்றும் ஜிஎஸ்டி விகிதங்களை குறைத்தல் போன்ற நடவடிக்கைகளில் இந்தியா இறங்கியுள்ளது. அதே நேரத்தில் பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் முறையில் புதிதாக மாற்றுபவர்களுக்கு தள்ளுபடி வழங்கும் திட்டத்தை சீனா அறிவித்துள்ளது. பொதுவாக இந்தியர்கள் கார், டிவி, ஃப்ரிட்ஜ், நகை என அனைத்து பொருட்களையும் வாங்க நவராத்திரியுடன் தொடங்கும் பண்டிகை காலத்திற்காக காத்திருப்பார்கள். இந்த காலகட்டத்தில் விற்பனையை அதிகரிக்க நிறுவனங்கள் கவர்ச்சிகரமான தள்ளுபடிகளையும் வழங்குகின்றன. இருப்பினும் இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு நுகர்வோர் உற்சாகத்தை ஓரளவு மட்டுமே அதிகரித்துள்ளது. இதற்கு ஒரு காரணம் அமெரிக்காவுடனான வர்த்தக உறவுகளில் நிலவும் பதற்றம். இந்த காலகட்டத்தில் சீனாவின் சந்தை விற்பனையும் பெரும் உச்சத்தை தொடும். இதனால் பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் செய்து புதிய பொருட்களை வாங்குபவர்களுக்கு குறிப்பிடத்தக்க தள்ளுபடிகளை வழங்க அந்நாடு முடிவு செய்துள்ளது. இந்த திட்டம் நடப்பாண்டு முதல் அமலுக்கு வந்துள்ளது. இதன் கீழ் பழைய எலக்ட்ரானிக் மற்றும் இயந்திரங்களை புதிதாக வாங்குபவர்களுக்கு மானியங்களை வழங்க சீன அரசாங்கம் இந்திய மதிப்பில் சுமார் மூன்றரை லட்சம் கோடியை ஒதுக்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் இந்தியாவும் இதே போன்ற முயற்சிகளை தொடங்கியது. குறிப்பாக வருமான வரி விலக்கு வரம்பை பனிரெண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தியது. ஆனால் இது மக்களிடம் பெரிய பணப்புழக்கத்திற்கு வழிவகுக்கவில்லை. இதனால் ஜிஎஸ்டி வரிகளை குறைத்தது இந்திய அரசு. கார்கள் மீதான வரிகள் குறைந்த போதிலும் கடந்த செப்டம்பரில் அதன் விற்பனை அதிகரிக்கவில்லை. இந்த ஜிஎஸ்டி குறைப்புகளால் அத்தியாவசிய பொருட்கள் மீதான வரி குறையும் என இந்திய மக்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் அது காணல் நீரானது. இதனால் இதுவரை மக்களின் நுகர்வை அதிகரிக்க இந்திய அரசு எடுத்த நடவடிக்கைகள் மிக குறைந்த தாக்கத்தையே ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் சீனாவில் நிலைமை சற்று சீராக உள்ளது. குறிப்பாக புதிய வர்த்தக திட்டத்திற்காக சீனா ஒதுக்கிய இந்திய மதிப்பில் எண்பத்தி நான்காயிரம் கோடியால் லியூ ஜியான் போன்ற உள்ளூர் விவசாயிகள் பலனடைந்துள்ளனர்.
我没飞的。
என்னுடைய விவசாய இயந்திரத்தை ஸ்கிராப்பாக விற்றால் எனக்கு முப்பத்தைந்தாயிரம் முதல் நாற்பத்தைந்தாயிரம் மட்டுமே கிடைக்கும். ஆனால் அரசிடமிருந்து கிடைக்கும் மானியத்தால் எனது பழைய இயந்திரத்திலிருந்து சுமார் இரண்டு லட்சம் வரை என்னால் சம்பாதிக்க முடிகிறது. மேலும் புதிய இயந்திரத்தை வாங்கும்போது ஐம்பது சதவீத தள்ளுபடியும் கிடைக்கிறது. இதனால் மூன்று லட்சம் வரை என்னால் மிச்சப்படுத்த முடிகிறது.
ஆகஸ்ட் மாதத்திற்குள் சீனாவில் முப்பத்தி மூன்று கோடி வாடிக்கையாளர்கள் இந்த வர்த்தக திட்டத்தின் கீழ் பயன் பெற்றுள்ளனர். அது மட்டுமல்லாமல் சீன நிறுவனங்களும் இதன் மூலம் இந்திய மதிப்பில் சுமார் இருபத்தி நான்கு லட்சம் கோடி மதிப்புள்ள பொருட்களை விற்றுள்ளன. இது சீன திட்டங்களுக்கு கிடைத்த பெரிய வெற்றியாகும். இந்தியாவுக்கு இந்த மாதிரி திட்டங்களால் நம்பிக்கை அதிகரித்துள்ளது. எனினும் இரு அரசாங்கங்களும் கணிசமான கடனை சுமக்கின்றன. இந்தியா சீனா ஆகிய இரு நாடுகளின் இடையே நுகர்வு கலாச்சாரம் மாறுபட்டாலும் கடன் பெற்று மக்களின் செலவினங்களை அதிகரிக்க நினைப்பது இரு நாட்டிலும் நிலையான சூழலை உருவாக்காது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும்.